அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புதனால் பார்ப்போற்றும் விஞ்ஞானிகளாகவும் அறிவியலாளர்களாகவும் உயர்தரத்திற்கு உயர்த்தும் bathra yogam. Bhuthan பொதுவாகவே ஜோதிடத்தில் பெருவாரியாக கணிக்கப்படாத கோளாகவே இருக்கிறது. இதில் ஜோதிடம் பார்ப்பவர்களுக்கு புரியும். பெரு பெருசாக நம்ம புதனை கணிக்கவே மாட்டோம். இப்போ நல்லது செய்யணுமா, குரு சுக்கிரன் இவங்களை அப்படியே பார்த்துட்டு அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை அப்படியே முடிச்சிருவோம். கெடுதல் செய்யக்கூடிய கோள்னு சொல்லிட்டு சனி, செவ்வாய், ராகு, கேது இவங்களை வச்சு சொல்லிவிட்டு இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்சல்டேஷன் சொல்லி இந்த ஜா ஜாதகம் இந்த நிலையை பெற்றுள்ளது, இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் புதனுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கறதில்ல. இத்தனைக்கும் சூரியன், சந்திரன், கேது இவர்களையெல்லாம், அதேபோல் செவ்வாய் இவர்களையெல்லாம் காட்டிலும் அதிக தசாகாலத்தை கொண்ட கோள், அதாவது பதினேழு ஆண்டு காலம் தசா காலத்தை கொண்ட ஒரு கோள். ஆனால் முக்கியத்துவம் என்று பார்த்தால் இவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கூட புதனுக்கு பெரியதாக ஜோதிடத்தில் இப்போது ஜோதிடர்கள் கொடுப்பதில்லை. ஜோதிடம் கொடுத்திருக்கிறது, ஞானிகள் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் நம் தற்சமயம் கணிக்கக்கூடிய ஜோதிடர்கள் அந்த முக்கியத்துவத்தை கொடுப்பதில்லை. காரணம் என்ன என்றும் எனக்கும் புரியவில்லை. ஏன்னா பல ஜோதிடர்கள் கணிப்பதை நான் உடனிருந்து பார்த்திருக்கிறேன். அதுபோல் கணித்து சொல்லும்போது அனைத்து கோளை பற்றியும் சொல்லுவாங்க, இந்த கோள் இப்படி இருக்கும், உங்களுக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனால் புதனை வந்து பெருசாக சொல்லவே மாட்டாங்க. காரணம் என்னவென்று புரியவில்லை. ஆனால் புதன் அனைத்து கோளிலும் தனித்துவம் வாய்ந்த ஒரு கோள். ஏனென்று சொன்னால் வீரம், செல்வம் எல்லாம் நிறைய சொல்கிறோம் இல்லைங்களா, ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் சொல்கிறோம். அது அனைத்திற்குமே அடிநாதம் மூளை, மூளைத்திறன், மூளையினுடைய செயல்பாடு, அறிவு, சரியான சமயத்தில் சரியான செயலை செய்யக்கூடிய அந்த சமயோஜித புத்தி, இவையெல்லாம் இதற்கு காரணகர்த்தா புதன் அல்லவா? அப்போது அந்த புதனை நாம் விட்டு விட்டெல்லாம் ஜோதிடம் சொல்லவே முடியாது. ஒரு மூளைத்திறனை கட்டுப்படுத்தக்கூடிய கோள். நம்முடைய சேனலில் கோள்கள் அந்த தலைப்பில் மூளைத்திறனை கட்டுப்படுத்தும் புதன் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். புதனை பற்றி கோள்கள் கோள்களை பற்றி பேசும்போது புதனை சொல்லியிருப்போம், அதில் போட்டிருப்போம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் புதனுடைய அந்த விளக்கம் மிக தெளிவாகவே இருக்கும். அப்போது மூளையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கோள், சமயோஜித புத்தியை தரக்கூடிய கோள், தன் திறமையால் கோபுரத்தினுடைய உயரத்திற்கே ஒரு மனிதரை கொண்டு செல்லக்கூடிய ஒரு கோள், இந்த ஐக்யூ பவர் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதற்கெல்லாம் காரணமே புதன் தான். ஒரு ஜாதகத்தில் புதன் கெட்டிருந்தால் சில நிலைகளில் சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது ராகு கேதுகளோடு இணையக்கூடாது, வக்ரம் அஸ்தங்கமாகக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வகையில் கெட்டு இருப்பாரே ஆனால் இரண்டும் இரண்டும் நான்கு என்று சட்டுன்னு சொல்ல முடியாது அவங்களால.
நீங்கள் அப்படி இருக்கக்கூடிய ஜாதகரை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கணிதத்தில் மிக வீக்காக இருப்பாங்க. மற்ற பாடங்களில் எப்படி இருந்தாலும் கணிதத்தில் பூஜ்ஜியம் அல்லது அந்த பாஸ் மார்க்கும் கீழே எடுக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். அல்லது எல்லாம் தாண்டி ஒரு இப்போ ஒரு மத்தியம வயதில் இருக்கிறாங்கன்னா டக்குன்னு அவங்களால் ஒரு கூட்டல் கணக்கு கூட போட முடியாது. அந்த அளவிற்கு bhuthan முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோள் ஜோதிடத்தில். இன்னும் ஒரு சிறப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நவக்கோள்களில் bhuthan எப்பொழுதும் சூரியனுடனே சுற்றி கொண்டு, அதாவது அவரோடே தான் இருப்பார். இதனுடைய விளக்கம் என்னன்னு உங்களுக்கு புரியுமா? காரணம் என்னென்னா, சூரியன் ஒரு ராஜ கிரகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், கரெக்டுங்களா? அப்போது ஒரு அரசன் சிறப்புற்று இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் மந்திரி மண்டலம் பலமாக இருக்க வேண்டும். அந்த மந்திரிகள் அப்படின்னு சொல்கிறோம், மந்திரின்னு இருக்க மாட்டாங்க, மந்திர மண்டலம், மந்திரிகளினுடைய அந்த குழு அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா? அவர்கள் வலுவாக இருந்து அவர்கள் திறமையாக அறிவுரை சொன்னால் மட்டுமே அந்த அரசனால் செயல்பட முடியும். தளபதி இருக்க வேண்டும், அது போர்க்காலத்தில். உள்நாட்டில் ஆட்சி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் மந்திரி தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவராக அங்கே இருப்பார் கண்டிப்பாக. இப்போ அது மன்னர் காலத்தில். இந்த காலத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ பிரதமர், அதிபர், முதலமைச்சர் அப்படின்லாம் எடுத்துக்கிறோம். இவர்களுக்கு அமைச்சர் மண்டலம் தான் மிக முக்கியம். அமைச்சர்கள் தரக்கூடிய அறிவுரைகளை ஏற்றே முதலமைச்சர் செயல்படுகிறார். அவ்வாறாக சரியாக வழிநடத்தாத அமைச்சர்களை கொண்ட அரசன் வீழ்கிறான், மக்கள் மத்தியில் கெட்ட பெயர்களை பெறுகிறான் என்பது அனைவருமே அறிந்ததே. ஆகவே அதனாலே தான் ராஜ கிரகத்தை சுற்றியே அந்த bhuthan இருப்பார். அடுத்ததாக செவ்வாய் இருப்பார். ஆக இதனுடைய அர்த்தம், அந்த மந்திரிக்கு அடுத்து தான் தளபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் அது. அந்த சூரிய மண்டலமே மிகப்பெரிய ஒரு விளக்கம், நம் நம் வாழ்க்கையினுடைய மிக விளக்கமாகவே சூரிய மண்டலம் அமைந்திருக்கும். அதை நான் ஒரு ஒரு கையில் வரைந்த ஒரு படமாகவே போட்டு உங்களுக்கு விளக்கியிருப்பேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரனை முதலாவதாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், சூரியன் சந்திரனுக்கு அடுத்து, அதாவது கடகம் சிம்மத்துக்கு அடுத்த வீடு மிதுனமும், இந்த பக்கம் இடது பக்கம் மிதுனம், வலது பக்கம் கன்னி இருக்கும். அதாவது bhuthan தான் இருப்பார். அதுக்கடுத்து சுக்கிரன் இருப்பார், சுக்கிர வீடுகள் இருக்கும். அதுக்கடுத்து தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய வீடுகள் இருக்கும். அடுத்து குருவினுடைய வீடுகள் இருக்கும். அடுத்து சனியினுடைய வீடு இருக்கும். இப்படி தான் அமையப்பட்டிருக்கும் இல்லைங்களா? அப்போது சூரியனை சுற்றி bhuthan, புதனுக்கு அடுத்து செவ்வாய், அந்த நிலையெல்லாம் நம்ம அந்த சூரிய மண்டலத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியும். அப்போது ஒரு அரசனுக்கு ம முக்கியமானவர் அந்தரங்க ஆலோசகர் மற்றும் நாட்டினுடைய நிலைமைகளை சொல்லக்கூடிய மந்திரி, அந்த அறிவில் சிறந்த மந்திரி. அந்த அமைப்பு இருந்தால்தான் அரசாங்கம் சிறப்பாக இருக்கும், ஒரு அரசும் சிறப்பாக இருக்கும். ஆகவே அதை உணர்த்தும் வகையில் சூரியனோடு அருகிலேயே bhuthan இருப்பார். இன்னொன்று, இது சூரிய மண்டலத்தை இங்கிருந்து வா வானில் பார்க்கும்போது இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. நீங்கள் இந்த ஜாதக கட்டத்துக்கு வந்துட்டீங்கன்னா சூரியன் எங்கு இருக்கிறாரோ அங்கு அங்கே இருப்பார் bhuthan, அல்லது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு வீட்டிற்கு முன்பாக இருப்பார், அல்லது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு வீட்டு அந்த வீட்டிற்கு ஒரு வீடு பின்பாக இருப்பார். அதாவது ஒன்று இரண்டு பன்னிரெண்டு இந்த வீடுகளில் மட்டுமே சூரியன் இருக்கக்கூடியதை மையமாக வச்சு சொல்கிறோம். சூரியன் சூரியன் இருக்கிறத ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ ஒன்றாம் வீட்டில் இருப்பார், சூரியன் இருந்து ரெண்டாம் வீட்டில் இருப்பார், சூரியன் இருந்து பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பார், அது பின் வீடு. ஆக இங்கு மட்டுமே தான் நீங்கள் புதனை அனைத்து ஜாதகத்திலுமே பார்க்க முடியும். இது பொதுவானது. இது அனைத்து ஜாதகத்தின் யார் ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் இந்த அமைப்பு தான் இருக்கும். இந்த மூணு இடத்துல தான் இருப்பார் bhuthan. சூரியனுடைய ஒட்டியே இந்த மூணு இடத்துல தான் இருப்பார். வேறு எங்கேயும் இருந்தால் அது தப்பு, ஜாதகம் தப்பு, சரிங்களா? அந்த அளவிற்கு சூரியனோடு ஒரு பிணைக்கப்பட்ட ஒரு கோள், அதாவது நெருப்பு கோளுக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய கோள். அதனால் அந்த கோள், இப்போ நெருப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நெருப்பு இருக்கிட்ட வந்து ஒரு தங்கத்தை ஒரு இரும்பையோ உருக்கிறத இப்போ நீங்கள் உருக்கும்போது அது அப்படியே ஒரு பழம் மாதிரி ஆகிடும். அதில் நீங்கள் ஒரு ஊசி குத்தலாம், அல்லது நீங்கள் தட்டினீங்கன்னா கீழே விழுந்து போயிடும், சரிங்களா? அவ்வளவு மென்மையாக இருக்கும், பசுமரம் போல் இருக்கும். நீங்கள் அதில் ஆணி அடித்தாலும் எடுத்துக்கும், நீங்கள் என்ன பண்ணாலும் ஏற்றுக்கும், இல்லைங்களா? அப்போ ஒரு ஒரு மிருதுவான ஒரு கோள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது அவர் தனித்து இருக்கும்போது நன்றாக இருக்கும். அது வேறு கோளோடு இணையும் போது அது மிருதுவான கோள் என்பதால் எளிமையாக இணைந்த கோளினுடைய காரகத்துவ ஆதிபத்தியத்தை கவர்ந்து அதுவாகவே மாறிவிடும். அதனால்தான் தனித்த bhuthan சிறப்பானவர் அப்படின்னு நம்முடைய ஜோதிடம் சொல்லுகிறது. இயற்கை சுபர்கள் பட்டியலில் பார்த்தோம்னா குரு சுபர், சுக்கிரன் சுபர், வளர்பிறை சந்திரன் சுபர், அடுத்தபடியாக தனித்த bhuthan சொல்லியிருப்பாங்க. நீங்கள் bhuthan சொல்லியிருக்க மாட்டாங்க, தனித்த bhuthan தான் சுபர். பாவிகளோடு சேர்ந்த bhuthan பாவியாகவே மாறிவிடுவார்னு சொல்லுவோம். காரணம், அந்த நெருப்பு கோளோடே இருப்பதனால் அவர் மிருதுவாக இருப்பார், எளிமையாக மற்ற கோளினுடைய அந்த ஆதிக்கத்தின் கீழ் போய்விடுவார் என்பதால். ஆக இவ்வளவு சிறப்புகளை கொண்டவர் bhuthan நம்ம சொல்லிட்டு வந்துட்டுருக்குறோம். அப்போது அந்த பஞ்சமகா புருஷர்களிலேயே சுக்கிரன் எல்லா லக்னங்களுக்கும் கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்று அந்த அவருடைய மாளவி யோகத்தை தருகிறார்ன்றதை பார்த்தோம். அதுக்கு ஏன்ற விளக்கத்தையும் நம்ம முந்தைய வீடியோவில் சொல்லியிருப்போம். அவர் அனைத்து உயிர்களுக்கும் இனப்பெருக்கத்திற்கு காரணமான அந்த காம இச்சைக்கு சொந்தக்காரர். அந்த காம இச்சை அனைவருக்கும் பொதுவானது. ஆகவே அவர் அனைவருக்கும் பொதுவானவர். ஆகவே அனைத்து லக்னங்களுக்கும் அந்த கேந்திரங்களில் ஆட்சி உச்சத்தை பெறுகிறார் என்றதை நாம் சொன்னோம். அதுபோல் மீதி உள்ள குரு, சனி, செவ்வாய் இவர்கள் பன்னிரெண்டு லக்னங்களில் எட்டு லக்னங்களுக்கு மட்டுமே கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்று அவர்களுக்கே உரிய அந்த யோகங்களை தந்து புகழ், செல்வாக்கு, வீரம் இவையெல்லாம் தருகிறார்கள்.
ஐந்தாவதாக bhuthan அப்படி எடுத்துட்டோம்னா பன்னிரெண்டு லக்னங்களில் நாலே நான்கு லக்னங்களுக்கு மட்டுமே அவர் அந்த bathra yogam, அதாவது நான்கு ஏழு பத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒன்று நான்கு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திரங்களில் ஆட்சி உச்சத்தை பெறுகிறார். வெறும் நான்கு லக்னங்களுக்கு மட்டுமே. காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போது சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் ஏன் அவர் அனைத்து லக்னங்களுக்கும் வந்து பொதுவானவர்ன்றதை நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அப்போது இவர் இரண்டு நிலைகளை இங்கே கொண்டுள்ளார். முதல் நிலை, சூரியனோடே இருக்கும்போது அவர் கண்டிப்பாக புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவார். கர கரெக்டுங்களா? அடுத்ததாக அந்த நான்கு லக்னங்களுக்கு மட்டுமே அந்த ம bathra யோகத்தை தருகிறார். இப்போ இந்த புத ஆதித்ய யோகத்துக்கு என்ன மகத்துவம், இந்த bathra யோகத்துக்கு என்ன மகத்துவம் அப்படின்னு பார்க்கலாம். புத ஆதித்ய yogam என்பது ஒரு மிகப்பெரிய அறிவியலாளர்களை, அறிவாளிகளை உருவாக்குவதில்லை. சாதாரணமாக ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஒரு கடை நடத்துகிறார், இல்லை ஒரு மனிதன் சாதாரணமாக வாழ வாழ்வதற்கு கண்டிப்பாக அவர் கணக்கு தேவை, ஒரு ஒரு கொஞ்சமாவது யோசிக்கக்கூடிய எண்ணம் தேவை இல்லைங்களா? அறிவு கண்டிப்பாக ஒரு மனிதன் வாழுவதற்கு தேவை. அதாவது காமம் அத்தியாவசியம், அறிவு தேவை, கண்டிப்பாக தேவை அப்படின்னு எடுத்துக்குவோம். கரெக்டுங்களா? காமத்திற்கும் அறிவிற்கும் நூலிழையில் கூட சம்பந்தம் இல்லை, அது வேறு இது வேறு. காமத்திற்கும் அறி காமத்திற்கு எண்ணம் இருந்தால் போதும், அறிவு என்பது யோசித்து செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் இல்லையா? அப்போது சூரியனும் புதனும் ஒரே இடத்தில் அந்த மூன்று இடங்கள் தான் இருக்கணும்னு சொன்னோம். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், மனிதன் வாழ கண்டிப்பாக அறிவு தேவை. ஒரு சாதாரண கூட்டல் கழித்தல் கணக்கையாவது போடுவதற்கு அந்த மனிதன் வாழணும்னா அந்த அந்த சாதாரண கூட்டல் கழித்தல் கணக்கை போட்டாக வேண்டும். அதற்கு சாதாரண அறிவு தேவை, பெரிய அறிவு அல்ல, சாதாரண அறிவு தேவை. அதனை உணர்த்தும் வகையிலேயே சூரியனும் புதனும் ஒரே இடத்தில் அமர்ந்து, அதாவது முன்பின் ஒரே இடம் அல்லது முன்பின் ஒரு வீடுகளில் அமர்ந்து அந்த புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார்கள். ஆகவே இந்த சூரியனும் புதனும் இணைந்து உருவாக்கக்கூடிய புத ஆதித்ய yogam என்பது மிகப்பெரிய அறிவாளிகளை உருவாக்குவதல்ல, சாதாரண அறிவாளிகளை உருவாக்குவது. நிறைய நேரத்தில் இந்த புத ஆதித்ய யோகத்தை நம்முடைய வீடியோக்களில், அதாவது நம்ம யூடியூப்பில் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோக்களில் ஒரு மிகுதிப்படுத்தி பெருமையாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த அமைப்புள்ள பல பேர் வந்துட்டு சாதாரண கணக்கு போடுவாங்க, அவ்வளோதான், பெரிய அறிவாளிகளாக இருக்க மாட்டாங்க. அது அது இருப்பவர்களுக்கு நான் சொல்லுவது புரியும். அப்போ அதனுடைய அர்த்தம் எப்படி சுக்கிரன் அனைத்து லக்னங்களுக்கும் அந்த மாளவிய யோகத்தை உருவாக்குகிறார் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அதை கம்பேர் பண்ணி சொல்லும்போது பு சூரியனும் புதனும் ஒரே இடத்தில் இந்த அமைப்பு காரணம் மனிதன் கண்டிப்பாக ஒரு சர்வசாதாரண அறிவை வாழ்வதற்கு பெற்றிருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்கும் அப்படி இருந்து ஆக வேண்டும் என்பதற்கும் இந்த அமைப்பு இருக்கிறது. இது சாதாரண அறிவாளிகளை உருவாக்கியாச்சு இல்லைங்களா? ஆனால் புதனானவர் அந்த பத்ரயோகத்தின் வாயிலாக மிகப்பெரிய அறிவாளிகளை உருவாக்குவார். இது வந்து சாதாரண அமைப்பு, இது ஒரு யோகம். இதுவும் ஒரு அமைப்பு தான், ஆனால் அது யோகமாக உருவெடுக்கிறது. ஏனென்று சொன்னால் bhuthan இந்த அறிவிற்கும் சமயோஜித புத்திற்கும் ஐக்யூ பவர் என்று சொல்லக்கூடிய நிலைகளுக்கெல்லாம் காரணமாக வருகிறார். படிப்பு, வாசிப்பு திறன், பேச்சு திறன், இதுக்கெல்லாம் காரணமாக வருகிறார். அவர் வலுக்கும்போது ஒரு சிலர் மட்டுமே அந்த மேதாவிகள், அறிவாளிகள், விஞ்ஞானிகள் அப்படின்னு இருக்கணும் இல்லைங்களா? எல்லாரும் அப்படி இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ நம்ம கவுண்டமணி ஒரு காமெடி சொல்லியிருப்பார், தேட்டரில் இப்போல்லாம் வந்து அப்போ மாதிரி கூட்டம் இருக்கிறதில்ல, என்ன காரணம்னு கேட்பாங்க. அதுக்கு அவர் விளக்கம் சொல்லியிருப்பார், நடிக்கிறவங்க, அதாவது பார்க்குறவங்கள விட நடிக்கிறவங்க அதிகமாயிட்டாங்க, ஆடியன்ஸை காட்டிலும் ஆக்டர்ஸ் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். அது ஒரு காமெடிக்காக சொல்லப்பட்டது. ஆனால் அதில் ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா, எல்லாரும் அறிவியலாளர்களாக இருந்தால் கண்டுபிடிப்புகள் அதிகமானால் அது வந்து இயற்கை சமநிலையாக இருக்காது இல்லையா? அப்போது மனிதகுலம் தழைக்க வேண்டும், மனிதர்கள் பயன்பெற வேண்டும் என்றால் அந்த மனிதரில் ஒரு சில சதவீதத்தார் மட்டுமே அல்லது ஒரு குறிப்பிட்ட அல்லது ஒரு குறைந்த சதவீத சதவீதத்தார் மட்டுமே கண்டுபிடிப்புகளுக்கு காரணமாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் பன்னிரெண்டு லக்னங்களில் நான்கே நான்கு லக்னங்களுக்கு மட்டும் அந்த பத்ர யோகத்தை புதனானவர் உருவாக்குகிறார். அந்த உரு அந்த நான்கு லக்னக்காரர்களுக்கு மட்டும் அந்த பத்ர யோகத்தை உருவாக்கி அவர்களின் மூலியமாக மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் மனித குலத்திற்கும் மருத்துவத்துறைக்கும் விவசாயத்துறைக்கும் உதவக்கூடிய மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து அதை மனிதகுலம் தலை துவங்க உதவுகிறது. அதற்கு இவர் காரணமாகிறார் என்று சொல்லுகிறோம். அதுபோல் புதனை சொல்லும்போது இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும். மற்ற அதாவது புதனை தவிர அந்த பஞ்சமகா புருஷர்கள்னு எடுத்துக்குவோம், மற்றவங்கள விட்டுருங்க. ஏன்னா சூ வீடுகளின் அடிப்படையில் சூரியன் சந்திரங்களுக்கு ஒரு ஒரு வீடு, தலா ஒரு வீடு. அதுபோல் ஆட்சி வீடு ஒன்று, உச்ச வீடு ஒன்று, ரெண்டு இருக்கும் இல்லைங்களா? பஞ்சமகா அதுக்கு ராகு கேதுகளை விட்டுருங்க. பஞ்சமகா புருஷர்களில் மீதி நாலு பேருக்கும் தலா இரண்டு வீடு, அந்த இரண்டு வீடை தவிர்த்து ஒரு உச்ச வீடு இருக்கும் இல்லைங்களா? இப்போ குரு எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனம் தனுசு அவருடைய ஆட்சி வீடு, கடகம் உச்ச வீடு, அப்போ மூன்று வீடு. ஆனால் புதனுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்காக ஆட்சி வீடு ஒன்று மிதுனம், இன்னொரு வீடு ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம், எல்லாமே ஒரே வீடு. ஏன் அவங்களுக்கு அதிகமாக கொடுக்கல, எல்லாமே லிமிட்டடாக இருக்கே அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அதுதான் சொல்ல வரேன். அறிவு என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே லிமிட்டடாக தரப்பட்டுள்ளது ஆண்டவனால். காரணம், எல்லோருக்கும் அறிவு இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்துவிடும் என்று எண்ணினாரோ என்னவோ, அந்த அறிவை, அந்த யோசிக்கும் திறனை, அந்த விஞ்ஞான அறிவை, கணித அறிவை, வானவியல் அறிவை, இயற்பியல் அறிவை ஒரு சிலருக்கு மட்டுமே தர வேண்டும் என்று ஆண்டவன் தீர்மானித்து புதனுக்கு மிகப்பெரிய கட்டுப்பாடுகளை இயற்கை ரீதியாக விதித்துள்ளார். அப்போது உச்சி வீடு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சிலர் அதிகமாகுவாங்க. இப்போது ஒன்றும் இல்லை, பன்னிரெண்டு வீடுகள் இருக்குது, அதில் அந்த பலம் கிரகங்கள் பலம் பெறும் வீடுகளை வைத்து அவர் பெருவாரியான லக்னங்களுக்கு நன்மை செய்வார். லிமிட் பண்ணி குறைச்சிட்டே வந்தோம்னா பெருவாரியான லக்னங்களுக்கு இல்லை, சின்ன ஒரு சில லக்னங்களுக்கு மட்டும்தான் நன்மைகளை செய்ய அவரால் முடியும் இல்லையா? அதை வந்து என்னெல்லாம் முடியுமோ அதை ஆண்டவன் இயற்கை ரீதியாகவே வகுத்துள்ளார். அதை ஞானிகள் உணர்ந்து புதனுக்கு மிகப்பெரிய லிமிட்டேஷன்ஸ் கொடுத்து கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், சிறப்பானவர்கள் ஒரு சிலரே இருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய தத்துவம். அறிவில் சிறந்தவர்கள் ஒரு சிலர் தான் இருக்க வேண்டும், அதிகமாக இருக்கக்கூடாது என்பதுதான் அதனுடைய கட்டுப்பாடு இல்லைங்களா? அப்புறம் இன்னொரு நிலையாக காமத்திற்கும் அறிவிற்கும் ஒரு மிகப்பெரிய தூரம் இருக்கிறது நம்ம சொன்னோம் இல்லைங்களா? கண்டிப்பாக காமம் அறிவை மழுங்கடித்து விடும். காமம் இருக்கக்கூடிய இடத்தில் கண்டிப்பாக அறிவே இருக்காது. இரு அப்படி வா வாழ்வீர்களே ஆனால் உங்களுக்கு தெரியும், அல்லது வாழக்கூடியவர்களை பார்த்தால் உங்களுக்கு புரியும். அப்போது காமத்தை உருவாக்கக்கூடிய சுக்கிரன் அறிவை உண்டாக்கக்கூடிய bhuthan உச்சம் பெறும் ஸ்தானத்தில் நீச்சம் பெறுவார். கன்னியில் bhuthan உச்சம், அங்கே சுக்கிரன் நீச்சம். அப்போ அறிவு மழுங்கடிக்கப்படக்கூடிய மீனம், அதாவது மீனத்தில் bhuthan நீச்சமாகுவார், அங்கே சுக்கிரன் உச்சமாகுவார். இதுவே மிகப்பெரிய உலக தாத்பரியத்தை இது குறிக்கும். அறிவு இருக்கும் இடத்தில் காமம் இருக்காது, காமம் இருக்கிற இடத்தில் அறிவு இருக்காது. இதை எவ்வளவு அழகாக இந்த கோள்கள் விளக்கிறது என்று என்பதை பார்த்தால் ஜோதிடத்தினுடைய அந்த அழகு உங்களுக்கு புரியும். இது ஜோதிடத்தை அணுவணுவாக ரசித்து நாங்கள் அதை கற்றுக்கொண்டதனால் நாங்கள் சொல்லுகிறோம். அதுபோல் எந்த கோளும் இணைவு பெறாத போது மட்டுமே இவர் நல்லவர் அப்படின்றத ஜோதிடம் எல்லா இடத்துலையும் சொல்லுகிறது. தனித்த bhuthan சுபர்ன்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? சரி, அந் அப்படி தனித்த bhuthan எப்படி எ எந்த அளவுக்கு நன்மை? இப்போ நம்ம சுபர்கள் அப்படின்னு எடுத்தோம்னா முதல்ல குருவுக்கு தான் நூறு சதவீதம் கொடுப்போம், அதுக்கடுத்து சுக்கிரனுக்கு கொடுப்போம், அடுத்து வளர்பிறை சந்திரனுக்கு வந்து பௌர்ணமியாக இருந்தால் இன்னும் சிறப்பானலாம் சொல்லியிருக்கோம். நாமளே பௌர்ணமி சந்திரனை சந்திர அதியோகம் என்ற நிலையில நம்ம விளக்கியிருக்கிறோம் இல்லைங்களா? அப்போது தனித்த bhuthan எவ்வளோ சிறப்பானவர் அப்படின்னு சொன்னால், தனித்த bhuthan குருவை விட சிறப்பானவர் நாங்கள் சொல்லுவோம். அந்த அளவிற்கு மிகப்பெரிய நன்மைகளை அவர் செய்யக்கூடியவர். குறிப்பாக கன்னியில் அமர்ந்து அவர் நட்பு லக்னங்களாக இருந்து, அதாவது சுக்கிரனுடைய வீடுகள், சனியினுடைய வீடுகள், இந்த வீடுகளாக இருந்து கன்னியில் அவர் அமர்ந்து எந்த பாபரனுடைய தொடர்பும் பெறாமல் சுபரனுடைய தொடர்பும் பெறாமல், தனித்த அப்படின்னு சொன்னால் அந்த வார்த்தைக்கு ஜோதிடம் எதையும் குத்துமதிப்பாக சொல்கிறதில்லன்னு பல வீடியோக்கள் சொல்லியிருப்பேன். தனித்த அப்படின்னா அது சுபரும் இருக்கக்கூடாது, அசுபரும் இருக்கக்கூடாது. அதுக்கு ஏன் விளக்குன்றதை அடுத்து சொல்கிறேன். ஆக தனித்து இருக்கும் பட்சத்தில் அவங்க கண்டிப்பாக சயின்டிஸ்ட். அல்லது இப்போ நாம் நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்குறோம், நியூஸில் பார்த்துட்டு வரோம். சின்ன குழந்தை வந்துட்டு கண்ணை மூடிட்டு சில விஷயங்களை சொல்லுது. அதுபோல் அந்த வயதிற்கே சம்மந்தம் இல்லாமல் நிறைய விஷயங்களை பண்ணுது. அதே போல் இந்த செஸ் சாம்பியன்ஸு இல்லை சின்ன சின்ன வயசில் மிகப்பெரிய உலக அளவில் பிரபலம் அடைகிறாங்கன்னு சொல்கிறோம். எங்கேருந்து வந்ததுன்னா bhuthan தான் அதற்கு காரணம். அந்த அறிவுக்கு புதனே காரணம். அவனுடைய எல்லா ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக புரியும். bhuthan மிகப்பெரிய நல்ல நிலையில் வலுத்து இருப்பார். எடுத்து பாருங்க, நீங்கள் மற்ற கோளெல்லாம் கூட விட்டுருங்க, bhuthan அங்கே கண்டிப்பாக வலுத்திருப்பார். அந்த அளவிற்கு bhuthan வந்து குருவை காட்டிலும் சுக்கிரனை காட்டிலும் தனித்த bhuthan சிறப்பானவர். சரி, அடுத்து தனித்த bhuthan அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பாபரோடும் சேராமல் சுபரோடும் சேராமன்னு சொல்கிறீங்களா, அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, பாபரோடு சேரக்கூடாதுன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும் இல்லைங்களா? செவ்வாயோடு சனியோடு ராகு கேதுவோடு சேரக்கூடாதுன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ சுபர்னு சொல்லக்கூடிய குருவோடு ஏன் சேரக்கூடாது அப்படின்னா, புதனை குரு நண்பராக கருதுவார், ஆனால் bhuthan குருவை எதிரியாக கருதுவார்ன்றது ஒரு ஒரு விதி இருக்குது, தாத்பரியம் இருக்குது. அப்போ அங்கேயும் வந்துட்டு ஒரு அந்த இடத்துல ஒரு முர முரண்பாடு இருக்குது இல்லைங்களா? அப்போ அவங்களும் சேராமல் இருப்பது நல்லது. அதுபோல் சந்திரன் அதே போல் தான். சந்திரன் அவரை நண்பராக நினைப்பார். அதாவது bhuthan வந்து சந்திரனை நண்பராக நினைப்பார், சந்திரன் புதனை நண்பராக நினைக்க மாட்டார் அப்படின்றது ஒரு முரண்பாடு இருக்குது. அதனால் அவரையும் விட்டுறோம். அப்புறம் சரி, சுக்கிரன் சுக்கிரனோடு சேரலாம் தானே, சேர்ந்தால் நல்லது தான். நம்ம இப்போ சொன்னது தான், அறிவும் காமமும் ஒன்றிணைவது நல்லதல்ல. அப்படி சேரும்போது முழு அறிவு வேலை செய்யாது. கண்டிப்பாக அவர் சுகஜீவியாக இருப்பார். நல்ல அவருடைய அந்த அளவான அறிவை பயன்படுத்தி ஒரு கண்டுபிடிப்புக்கு சொந்தக்காரராகி ஒரு சொகுசான வீடு வாசல் காரெல்லாம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த முழு அறிவால் செய்யப்படக்கூடிய சாதனையை செய்ய முடியாது. அந்த காமம் அதை மழுங்கடித்து விடும். அதனால் ஆகவே எவரோடும் சேராமல் தனித்து இருக்கக்கூடிய bhuthan அவங்க தான் அறிவியலாளர்கள், அவர்கள் தான் விஞ்ஞானிகள், அவர்கள் தான் வானவியலாளர்கள், அவர்கள் தான் அணுகுண்டு போன்ற மிகப்பெரிய பயங்கரமான ஆயுதங்கள். அது வந்து பாபத்துவம் பெறும்போது நடக்கும். பட் அதுவும் ஒரு கண்டுபிடிப்பு தானே. ஆக இப்படியாக மனிதகுலம் சொகுசாக வாழ்வதற்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கும் வல்லமை கொண்டவர் bhuthan. அந்த bhuthan தனித்திருக்கும் போது மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறது. அதே போல் இந்த bathra யோகத்தின் அடிப்படையில் அந்த சில குறிப்பிட்ட நான்கு லக்னங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை அது செய்கிறது. ஆகவே இவ்வாறாக ஒரு எவரோடும் சேராமல் தனித்து அந்த கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்று bathra யோகத்தை உருவாக்கக்கூடிய அந்த புதனானவர் பதினே பதினேழு ஆண்டு கால தன்னுடைய தசா காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஞா ஞானி அப்படின்றத விட மேதாவிகளை உருவாக்குகிறார். ஞானம் என்பது வேறு, மேதாவி என்பது வேறு.
அறிவில் சிறந்த நபரை, கணிதத்தில் சிறந்த நபரை, கல்வியாளர்களை, மிகப்பெரிய கல்வியாளர்களை உருவாக்குகிறார். அதுபோல் மூளை எனும்போது மூளைத்திறன் அதிகரிக்கும் என்பது கண்டுபிடிப்பு மட்டும் வருவதில்லை, கவிதையும் வரும் இல்லையா? அப்போ இந்த ஜோதிடம், ஜோதிடம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதை கணிப்பதற்கு தனி மூளை வேண்டும். அப்போ அந்த ஜோதிடத்துறையில் கை தேர்ந்தவர்களை உருவாக்குகிறார். அதுபோல் தாய்மாமன், வலுவான தாய்மாமன் அமையப்பெறுகிறார். தாய்மாமனால் ஆதரிக்கப்படக்கூடிய நிலை, தாய்மாமனால் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை பெற்ற நிலை, தாய்மாமன் உறவை வந்து பலப்படுத்தக்கூடிய நிலைகளை அவர் தருகிறார். அதே போல் எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அதுவும் ஒரு கண்டுபிடிப்பு தானே, மோத மூளையில் உதிக்கக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு தானே. அதே போல் புத்தகம், புத்தகம் என்பது புத்தகம் அறிவியலாளர்களை உருவாக்குவதற்கு காரணமாக காரணமாக இருக்கிறது. அந்த ஏதோ ஒரு அறிவியலாளர்கள் எழுதியது தான் புத்தகம் இல்லைங்களா? அப்போ அந்த புத்தகத்துறை, நூலகம், லைப்ரரி, லைப்ரரியில் தான் அறிவு களஞ்சியம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதை நடத்தக்கூடிய அல்ல அதை நிர்வகிக்கக்கூடிய அந்த நிலைகளை தருகிறது. அதே மாதிரி ஸ்டேஷனரி, எழுது பொருட்கள், புத்தகம், புத்தகத்தை சுமந்து செல்லக்கூடிய பை, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த துறை. அதே மாதிரி அச்சுத்தொழில், ஒரு ஒரு மூளையில் உதித்த ஒரு கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், கவிதையாக இருக்கட்டும், ஒரு ஒரு எழு எழுத்தாளர்கள், அது எது எதாக இருந்தாலும் சரி, அதை எழுதினால்தான் மற்றவர்கள் அறிய முடியும் இல்லைங்களா? அதை ஒரு அச்சுத்துறை, அச்சில் போட்டு அதை படிப்பதற்கு கொடுக்கணும் இல்லைங்களா? அப்போ அந்த அச்சு தொழில். இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம சாஃப்ட்வேர் தொழில், மற்றவர்கள் படிக்கக்கூடிய அளவிற்கு அதை நம்ம ஒரு ஆப் கொடுத்து அதை டவுன்லோட் பண்ணி அவங்க படிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த அந்த மாதிரி அது சார்ந்த துறை. அதே போல் கன்சல்டிங், அதே போல் தொழில்நுட்பத்துறை, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதே போல் போஸ்டல் துறை, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு தகவலை பரிமாறக்கூடியது, வானவியல் துறை. அதே போல் கம்ப்யூட்டர்ஸ், கம் கம்ப்யூட்டர் பழுது பார்க்குறது, கண்டுபிடிப்பது, கம்ப்யூட்டர் சார்ந்த அனைத்துமே நான் சொல்லலாம். அதே போல் வாது செய்யக்கூடியது, வக்கீல் தொழில், வாதாடக்கூடியது ஒரு தொழில். அதே போல் ஆடிட்டர், ஒரு கணக்கு வழக்குகளை சரியாக ம இப்போ கணக்கார கணக்கர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கணக்கு பிள்ளைன்னுவாங்க அந்த காலத்தில். அவங்க தான் வந்து அந்த சொத்துக்களை பாதுகாக்கக்கூடியவங்களே. அந்த முதலாளிக்கே தெரியாது என்ன செலவு என்னன்னு சொல்லிட்டு அந்த கணக்காளருக்கு தான் தெரியும். அதுவும் வந்து ஒரு மந்திரி மாதிரி தானே அவரும். ஸோ ஒரு ஆடிட்டர், கணக்காளர். அதே போல் ஆளுபவரினுடைய ஆலோசகர், நான் ஆரம்பத்திலே சொன்னேன் சூரியனை சுற்றியே இருக்கும் ஒரு மந்திரி மாதிரின்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்போது ஆளுபவருக்கு ஒரு ஆலோசனை தரக்கூடிய ஒரு மண்டலமாக இருப்பார். அதாவது ஆளக்கூடிய நபர் அல்ல, ஆளக்கூடியவருக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய நபர் தான். கண் ஏன்னா இது ராஜகிரகம் அல்ல. அதே போல் சூழ்நிலைகளை சரியாக கணிப்பது, இந்த வெதர் ரிப்போர்ட்லாம் இருக்குது இல்லைங்களா, அதே போல் சில நேரங்களில் வந்து இந்த போர்லாம் வந்து எந்த நேரத்தில் வரும் அப்படின்றதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கக்கூடிய அந்த புலனாய்வுத்துறை அப்படிலாம் சொல்லுவோம். அதே போல் அந்த உளவாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் இந்த இதில் சம்மந்தப்பட்டவங்க தான். அதே போல் ஓவியம், பச்சை நிறம் சார்ந்த தொழில், இதையெல்லாம் இந்த பத்ர யோகத்தின் வாயிலாக அந்த குறிப்பிட்ட நான்கு லக்னங்களுக்கு மிக சிறப்பாக தந்து அந்த நான்கு லக்னத்தை மையமாக கொண்டு மீதி உள்ள லக்னங்கள் வாழக்கூடிய அளவிற்கு அந்த யோகத்தை கண்டிப்பாக தருகிறார். தானும் வாழ்ந்து மற்றவரையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை இந்த பத்ரயோகத்தின் வாயிலாக தருகிறார். அதுபோல் இவர் வந்துட்டு ஆட்சி உச்சம் பெறும்போது வக்ரம் அடையாமல் இருக்க வேண்டும். வக்ரம் அடையாமல் இருப்பது அந்த யோகா அமைப்பு பங்கமாகாமல் பாதுகாக்கும். அதுபோல் இவருக்கு வந்துட்டு அஸ்தங்கம் இல்லை என்பது ஜோதிடம் சொல்கிறது. ஏனென்றால் எப்பொழுதுமே அவர் சூரியனோடே இருப்பவர், அவருக்கு அஸ்தங்கம் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுபோல் இந்த ராகு கேதுகளோடு சேராமல் இருப்பது நல்லது. மூளைத்திறனை பாதிக்கும். சில நிலைகளில் இந்த அசுபரோடு சேர்ந்து அவருடைய திசை நடக்கும்போது மூளை பாதிக்கப்பட்ட நபரையெல்லாம் இவர் உண்டாக்கி விடுகிறார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஆகவே தனித்த bhuthan அனைத்து சுபகோள்களுக்கும் முதல் ஸ்தானமாக இருக்கப்பெறுகிறார். ஆகவே அந்த bathra yogam மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு யோகமாக ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. அதே போல் ஜோதிடர்கள் புதனையும் கணித்து அவரையும் கருத்தில் கொண்டு பலன் சொன்னால்தான் ஜோதிடம் முழுமை பெறுகிறது, அவருடைய சொல்லும் பலனும் முழுமை பெறுகிறது என்று சொல்லி இந்த bathra யோகத்தினுடைய விளக்கத்தை முடித்துக்கொண்டு அந்த அவர் தரக்கூடிய அந்த நான்கு லக்னங்களுக்கு எது மாதிரியான பலன்களை எந்த அமைப்பில் இருந்து தருகிறார் என்பதை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.